இந்த வீடியோவை உங்களுக்கு இணைந்து வழங்குவோர் ஸ்ரீ அம்பாள் உயர்தர உணவகம் அண்ட் பேக்கரி seithur. அழகுக்கு அழகு சேர்க்க Sivanya beauty parlour Sethur Mettupatti. Sivam solar பிரதம மந்திரியின் சூரிய வீடு இலவச திட்டம் சிறந்த முறையில் பிக்ஸ் செய்து தரப்படும். பாலகங்கா ஏஜென்சி seithur மேட்டுப்பட்டி. முன்னணி நிறுவனங்களில் உள்ள தரமான சிமெண்ட், ஸ்டீல்ஸ் அண்ட் பெயிண்ட்ஸ் எங்களிடம் கிடைக்கும். சிவா ஹோம் அப்ளைன்ஸ் அண்ட் பாத்திரக்கடை seithur மேட்டுப்பட்டி. மீனாட்சி ஸ்நாக்ஸ் seithur. எங்களிடம் இனிப்பு வகை, கார வகை போன்ற பலகாரங்கள் சில்லறையாகவும் மொத்தமாகவும் கிடைக்கும். Habibi chocolates and flavoured cool drinks all over Tamil Nadu selling and distributing. Akshaya அரிசி வியாபாரம் seithur. எங்களிடம் அனைத்து வகையான அரிசிகளும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். ஆனந்தா ஸ்டோர்ஸ் seithur. எங்களிடம் அனைத்து விதமான எலக்ட்ரிக்கல், பிளம்பிங் மற்றும் பெயிண்டுகள் கிடைக்கும். ஸ்ரீமகி மேக்கோவர் ஆர்டிஸ்ட்ரி seithur. அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் பெண்களுக்கு அலங்காரம் செய்தல் மற்றும் பெண்களுக்கான அலங்கார நகைகள் எங்களிடம் கிடைக்கும்.
Hi hello viewers, welcome to the இது Namma Ooru Namma Gethu.
வணக்கம். இந்த mariyamman கோயிலுடைய பூசாரி அஞ்சு தலைமுறையாக poojai வைத்து கொண்டு வருகிறோம். இந்த pukuli திருநாள் என்பது குறைஞ்சது ஒரு ஐந்து தலைமுறையாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒரு நேமுகங்கள் போடுவாங்க. அதாவது ஒரு கல்யாணம் ஆகணும், ஒரு உடல்நிலை சரியில்லை, எனக்கு புத்திர வாக்கியம் இல்லை, எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு சில நேமுகங்கள்லாம் போடுவாங்க. இந்த நேமுகங்கள் போடும்பொழுது எனக்கு கல்யாணம் முடிஞ்சுன்னா பூவரங்கி தரேன் அப்படின்னு நேர்த்திக்கடன் போடுவாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆயிரும், அவங்க பூவரங்குவாங்க. ரெண்டாம் தரம் எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தால் நான் பூவரங்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியமும் கிடைக்கும், அவங்களும் பூவரங்குவாங்க. இப்படி இந்த பத்து நாள் திருநாள் வந்து ரொம்ப மிக விமர்சனமாக ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும். இது ஊர் பொதுமக்கள் அனைவருமே இந்த திருநாளில் பங்கெடுத்து இந்த திருநாள் ரொம்ப சிறப்பாக நடைபெற்று வரும். பத்து நாள் பார்த்திங்கன்னா திருநாள் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள் வெள்ளிக்கிழமை அன்று சாயந்தரம் seithur ஜமீன்தார் விடிஎஸ் சேகோபாண்டித்தர் அவர்கள் இருக்கும்பொழுது அவங்ககிட்ட போய் தேங்காய் தொடுதல் நிகழ்ச்சின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அப்போ என்ன அந்த தேங்காய் தொடுதல் நிகழ்ச்சின்னு சொன்னால், அவர்கிட்ட போய் அந்த தேங்காயை தொட்டு வாங்கிட்டு வந்து தான் அந்த அம்மாவுக்கு வந்து காப்பு கட்டும்பொழுது அந்த தேங்காயை உடைப்பாங்க. இது ஆதி காலத்தில் உள்ள வழக்கம். அந்த வழக்கம் இன்னைக்கு வரைக்கும் உண்டு. எங்களுக்கு பின்னாடி வரக்கூடியவர்களும் அந்த வழக்கத்தை விடாமல் வரணுங்கிறதுக்காக அந்த பழக்கத்தை அப்படியே கொண்டு வந்துருக்கோம். இப்போ ஜமீன்தார் இல்லாததுனால அங்கே திருக்கணீஸ்வரர் கோயில்னு சொல்லி அவருக்கு உள்பட்ட கோவில், அது அவங்க பாரம்பரியமாக அட்ரஸ்டியாக இருக்கக்கூடிய கோயில். அந்த சிவன் கோயிலில் போய் அந்த சாமிகிட்டையும் அங்கே இருக்கக்கூடிய அம்பாள் அழகநாச்சியாட்டையும் அந்த தேங்காயை தொட்டு வாங்கிட்டு வந்து காலையில் அம்மாளுக்கு காப்பு கட்டும் பொழுது அந்த தேங்காயை உடைச்சிட்டு அம்மாவுக்கு காப்பு கட்டுவோம். நம்ம என்ன நினச்சி அங்கே வாரமோ அந்த அம்மா உடனே கொடுக்கும். இது இப்போ வரைக்கும் நடந்துக்கு இருக்குது. இது வந்து காலையில் அஞ்சு மணி நேரம் சட்டி விளையாடும், சாயந்தரம் அஞ்சு மணி நேரம் சட்டி விளையாடும் ஊருக்குள்ளே. இது எட்டாம் thiruvila வரைக்கும் இந்த அக்கினி சட்டி எடுத்தல் நடந்துக்கிட்டே இருக்கும். இது போக ஒன்பதாம் திருநாள் காலையில் வீரகரகம்னு சொல்லி எடுப்போம். அதுக்கு முன்னாடி காலையில் தண்டில் வீதி உலா வரும். வீதி உலா வந்து ஒம்பது மணிக்குள்ளே கோயிலுக்கு வந்துடும். ஒம்பது மணிக்கு மேலே கோவிலுக்கு எதிர்வரமாக இருக்கக்கூடிய கோவில் கிணறு, அந்த கிணத்துல போய் வீரகரகம் எடுப்போம். வீரகரகம் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ம அக்கின்ஜேட்டி எடுக்கக்கூடிய மரலாடிக்கு இருபத்தோரு அவசியம் நடக்கும். அது ஏன் அந்த இருபத்தோரு அவசியம் நடக்கு அப்படின்னா, இந்த மாரியம்மாளே வந்து அந்த பத்து நாளும் அக்கின்ஜேட்டி எடுத்து திருவீதி உலா வந்து அவளுடைய உடம்பு கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ இந்த அவசியம் பண்ணால்தான் அவள் வந்து சாநித்தியத்துக்கு வருவா அப்படிங்கக்கூடிய ஒரு விதிமுறை அந்த காலத்திலே வச்சுருக்காங்க. அதை வச்சு அந்த மரலாடிக்கு அவசியம் பண்ணும். உள்ள மூலஸ்தானத்தில் அம்மாளுக்கு என்னென்ன அவசியம் நடக்கும் அத்தனை அவசியமும் மரலாடிக்கு நடக்கும். அந்த அவசியம் முடிஞ்சு அவருக்கு சந்தனம் ஊதிகள்லாம் பூசினதுக்கு பிறகு மேலதாளத்தோட சாமியை வருத்தி அந்த கரகம் தூக்கி அந்த கரகத்தில் வந்து கலயம் மண் கலயத்தில் கங்கை நீரை அடைத்து அது கரகத்தோடு வருவோம். கரகத்தோடு வரும்பொழுது உள்ளே கொண்டு போய் ஈசான மூலையில் நெல் ஒரு பதினாறு படி நெல் வச்சு அந்த நெல்லுக்கு மேலே அந்த கரகம் இருக்கும். அன்னைக்கு இங்கே வீரமலைன்னு ஒரு வீரமலை குத்துவோம். அந்த வீரமலை எதுக்கு குத்துறா அப்படின்னா, இந்த pukuli அன்னைக்கு மட்டும் அம்மா வெளியே எங்கேயும் போகக்கூடாது. கோயிலுக்குள்ளேயே இருந்து வரக்கூடிய பக்தர்களை பூரா பார்த்து அவங்க என்ன வேண்டுதல் கேட்காங்களோ அதை இந்த அம்மா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கங்கையில் அந்த அம்மாவை உட்கார வச்சு உள்ளே வச்சுருப்போம். அப்படி வரும்பொழுது pukuli அன்று சாயந்தரம் பூங்கரகம், இது காலை நிகழ்வு முடிஞ்சதுக்கு பிறகு வீரகரகம் முடிஞ்சதுக்கு பிறகு வீரமலையெல்லாம் எல்லா சாமிகளுக்கும் கொடுத்து அம்மாளுக்கும் கொடுத்து கொடிமரத்துக்கும் கொடுத்துட்டு பூ வளர்க்க போவோம். பூ வளர்க்கும் பொழுதுமே அக்கில் சட்டி எடுத்து இங்கேருந்து பூ வாசலுக்கு போய் பூ வாசலில் அதுக்கு முதலே நேவேத்தியம் பொங்கப்பானை வச்சு பொங்கல் போட்டு எல்லாம் வச்சுருப்பாங்க. இங்கேருந்து சட்டி மேலதாளத்தோட அக்கின் சட்டி பூ வளர்த்து போய் அங்கே போய் பூ வளர்ப்பாங்க. உள்ளேயும் போய் அம்பாளுடைய திருசூலத்தை ஊனி அதுக்கு பிறகு தேங்காய் உடைச்சி நேவேத்தியம் வச்சு இந்த அக்கினி அதில் தட்டி அதுக்கு தீபாராதனை ஆகும். தீபாராதனை ஆனதுக்கு பிறகு எல்லோரும் வந்துடுவோம், கோயிலுக்கு வந்துடுவோம். கோயிலுக்கு வந்த பிறகு மற்ற நிகழ்வுகள் நடக்கும். பூவுக்கு எண்ணெய் வாங்கி ஊற்றுறவங்க நேர்த்திக்கடன் போட்டிருப்பாங்க, எண்ணெய் ஊற்றுவாங்க, நெய் ஊற்றுவாங்க, விறகு வாங்கி போடுவாங்க. இப்படி நிறையா நிகழ்வுகள் வந்து அன்றைக்கி நடக்கும். அதுக்கு பிறகு சாயந்தரம் சரியாக நாலரை மணி அளவில் பூங்கரகம் எழுந்தருளும். அம்பாள் அதுக்கு முன்னாடியே சிம்ம வாகனத்தில் வெளியே அலங்காரமாகி உட்கார்ந்துருக்கும். பூங்கரகம் வெளியே வரும்போது அம்பாள் திருவீதி விழாவுக்கு முக்கு வந்துடும். அங்கே வந்தோடனே கரகம் வந்து முன்னாடி நின்று அம்மாவை பார்த்து கும்பிட்டதுக்கு பிறகு சாமி கிளம்பும். இது திருவீதி உலா வந்து மேட்டுப்பட்டி சுற்றி seithur கோட்டப்பிள்ளையார்கள் போய் அரமண வாசல் வந்து அரமண வழியாக திருக்கண்ணீஸ்வரர் கோயில் வழியாக வந்து அப்படியே மெயின் ரோட்டில் கோயிலுக்கு வந்து பூவாசலுக்கு முன்னாடி நின்னதுக்கு பிறகு மருளாடி வயிறுசாமி சூலாயுதம் இந்த சாமியாடிகள் இறங்குனதுக்கு பிறகு பொதுமக்கள் ஒவ்வொருவராக இறங்குவார்கள். அவங்க குறைகளை சொல்லி இறங்கும் பொழுது அவங்களுடைய குறை நிறைவேறும். இது காலங்காலமாக இந்த அம்பாள்கிட்ட வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி எனக்கு அடுத்தாண்டு அடுத்தாண்டு எனக்கு புத்திரபாக்கியம் எப்படி வேணுமா அப்படின்னு கேட்கும்போது இந்த அம்மா உடனே கொடுக்கும். ஆனால் இந்த அம்மாட்ட வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ அதை நம்ம செய்யணும். அதை செய்யலாட்டா விட மாட்டா. நீங்கள் கடல் கடந்து போய் உட்காந்துருந்தாலும் சரி உங்களை வந்து ஊசி போடுவா. கரெக்டாக மாற்றி மாற்றி வந்து எப்பா எனக்கு கொடுக்க வேண்டிய எனக்கு கொடுக்க வேண்டிய கடனை கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். அக்கா அம்மா நேரம் வந்து சொல்லான்னு சொல்லக்கூடாது. கிணாவில் என்னைய மாதிரியோ யாரையோ மாதிரி வந்து கூட சொல்லும். இது வழக்கமாக நடந்துக்க வரக்கூடிய ஒரு நிகழ்வு. அம்மா வந்து ரொம்ப சாணத்தியமான அம்பாள். என்ன கணக்கில் சாணத்தியமான அம்பாள்னா இங்கே வந்து சிவாம்சம், சக்தி அம்சம் கிடையாது. சிவாம்சம் என்ன கணக்கு அப்படின்னா அம்பாளுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது நந்தீஸ்வரர். மற்ற amman கோயில்கள் எல்லாம் சிம்ம வாகனம் இருக்கும். அங்கே வந்து புறாமி கோபக்குறிகள் இருக்கும். இவற்றை வந்து கோபக்குறி இருக்காது. சாந்தமான எண்ணங்கள், சாந்தமான குணங்கள், சாந்தமான முகங்கள். அவளுடைய முகத்தை பார்த்தாலே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணும். அப்படி ஒரு அம்பாள் இது வந்து. சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம்னு வைங்களேன், ஒரு காது குத்தோ ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்கு. அப்போ நம்ம வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். தாய் தாப்பன் தாத்தா பாட்டி அப்படியெல்லாம் அப்புறம் அதை மாதிரி அவளுக்குன்னு திருவிழா நடக்கும்பொழுது மக்கள் நம்ம மேலே இவ்வளோ ஒரு ஆரவாரமாக வாராங்களே அப்படிங்கக்கூடிய ஒரு அபூர்வமான சந்தோஷங்கள், அபூர்வமான ஒரு நல்ல ஒரு துதியோடு இருக்கக்கூடிய ஒரு எண்ணத்தோட அந்த அம்மா மக்களை பூரா அவ்வளோ ஒரு சந்தோஷமான முகத்தில் பார்த்துக்கிருப்பா. ஒரு குதூகலமான ஒரு நோக்கத்தோடு உட்காந்துக்கிருப்பா.
ஐயா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சப்பரம் வந்து முத நாள் வந்து முதல் thiruvila அன்னைக்கு சப்பரம் வந்து சுற்றும். போவையில் அம்மனோட மூஞ்சி வந்து ஒரு இதாக இருக்கும், சுற்றி வரையில் அம்மனோட மூஞ்சி மாறும். அது எதனால்?
அதாவது thiruvila ஸ்டார்ட் ஆயிடுது. thiruvila ஸ்டார்ட் ஆனோடனே அவளுக்கு அந்த நம்மளுக்கு thiruvila நடக்கு, மக்கள் பூரா நம்மளை வந்து இந்த பத்து நாளும் நம்மளை விடாமல் வந்து பார்த்துக்கிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு அவங்களுடைய குறைகளை சொல்லிக்கிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு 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 சந்தோஷமான எண்ணத்தில் அம்மா சந்தோஷமாக ஊர் திருவீதி உலா வந்துக்கிருப்பா. அந்த அந்த திருவீதி உலா வரும்போதே சில பேர் என்ன செய்வாங்கன்னா கோயிலுக்கு வர முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. அவங்க அந்த வீதியிலேயே அந்த அம்மாவை பார்த்து முந்தியேந்தி நின்று எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த ஒரு சந்தோஷம் அவட்ட நிறையா உண்டு.
ஐயா வந்து நம்ம கூட வந்து எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, எல்லாமே இது பண்ணிக்கிட்டாங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம ஊர் நமக்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்களுக்கு எதுவும் குறைகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. Bye friends.